அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 265ஆம் நாள். நண்பர்களே, இன்னைக்கு சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் விஷயங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ரொம்ப சுமாராக இருக்குது. சூரியன் வரல, நல்லா மேகம் மறைச்சிருக்கு, பறவைகளையும் காணோம். இன்றைக்கி மொத்தத்தில் ஓவியம் கொஞ்சம் ரொம்ப சுமார் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று எப்படி இருந்துச்சு கலரிங்காக இதுமா, இன்றைக்கி அந்த அளவுக்கு எஃபர்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வேப்ப மரத்தில் கூட ஒரு பறவையை காணோம். அணில் சத்தம் மட்டும் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். பறவைகள் ஒன்று ரெண்டு தான் தெரியுது, கூட்டமாக தெரிஞ்சவங்களை காணோம். அதான் ஒரு காக்கா தெரியுது. Thank you friends. நாளைக்கு வேற ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.